அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இறுதி இறை தூதர் என்பது போலவே அல்லாஹ்வின் தூதரோடு புடை சூழ நின்று இஸ்லாத்தை கற்று அதை நடைமுறைப்படுத்துகின்ற அதே நேரத்தில் இஸ்லாத்தை காத்து இஸ்லாத்தை பிறருக்கு எத்தி வைக்கின்ற உன்னதமான பணியை செய்யக்கூடிய சஹாபா தோழர்களையும் அல்லாஹ்வை தேர்ந்தெடுத்தான். நாங்கள் இஸ்லாமிய வரலாற்றில் சஹாபாக்களை பற்றி படிக்கின்ற நேரத்தில் பல வகைப்பட்ட சஹாபா தோழர்களை காணக்கூடியதாக இருக்கிறது. அவர்கள் எதில் பல வகைப்பட்டார்கள் என்றால், குறிப்பாக இஸ்லாத்தை ஆரம்பத்தில் ஏற்றார்கள் என்ற அடிப்படையிலும் இஸ்லாத்தை பிற்காலத்தில் ஏற்றுக்கொண்டார்கள் என்ற அடிப்படையிலும் பல வகைப்பட்டிருந்தார்கள். அதே நேரத்தில் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்க முன்னால் வகைப்படுத்தப்பட்டிருந்த விதத்தில் அல்ல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் அவர்கள் வகைப்படுத்தப்பட்டவைகள் எல்லாம். நாங்கள் தலைப்பு தலைப்பினுள் வருவோம். இக்ரிமா இப்னு அபீ ஜஹல் தனது தந்தையோடு சேர்ந்து இஸ்லாத்தை முழு நேரமாக எதிர்க்கும் பணியில் களமிறங்கி செயற்பட்டவர்களில் முதன்மையானவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார். அன்று இஸ்லாத்துக்கு எதிராக இஸ்லாத்தை பூண்டோடு அழிக்க வேண்டும் என்று சொல்லி பத்ரை நோக்கி படையெடுத்த அந்த படையின் தலைவராக இருந்த அபூஜஹல் என்பவர் உடைய மகன்தான் இக்ரிமா இப்னு அபூ ஜஹல். அன்று பத்ர் யுத்தத்தின் பொழுது அவருடைய தந்தை கொலை செய்யப்பட்டு அங்கேயே புதைக்கப்படுகிறார்கள். திரும்பவும் மக்கா திரும்பிய அவருடைய மகன் ஏற்கனவே இஸ்லாத்தின் மீது இருந்த வெறுப்பு இன்னும் பல மடங்காக அதிகரித்த நிலைமையிலேயே அவர்கள் மக்காவை நோக்கி திரும்புகிறார்கள். இஸ்லாத்துக்கு எதிராக விஷ கருத்துக்களையும் மேலும் மக்களை தூண்டி இன்னும் ஒரு யுத்தத்தின்பால் மக்களை திரட்டுவதில் மும்முரமாக நின்று செயற்படுகிறார்கள். அதிலும் பார்க்க மும்முரமாக நின்று செயற்பட்டவர் அபூ சுஃபியான் இப்னு ஹர்ப். அவருக்கு துணையாக நின்று செயற்பட்டது மாத்திரமல்லாமல் உஹத் எனும் தளத்தில் களத்தில் முஸ்லிம்களை நாங்கள் காண வேண்டும் என்று திட்டம் தீட்டி படையணி தயாரிக்கப்பட்ட நேரத்தில் இடதுபுறத்தின் படை தளபதியாக நியமிக்கப்பட்டவர் இக்ரிமா என்பவர். வலதுபுறத்தில் அங்கே ஹாலித் இப்னு வலீத் நியமிக்கப்படும் பொழுது பத்ரில் எப்படி அவர்கள் படுதோல்வி அடைந்தார்களோ அதற்கு பழி தீர்க்க வேண்டும் என்று சொல்லி திடம் பூண்டவர்களாகவே உஹத் எனும் இடத்தில் மதீனாவிலிருந்து ஏறத்தாழ ஒரு ஐந்து கிலோமீட்டர் உள்ளே இருக்கக்கூடிய ஒரு இடம் உஹத் இடம். பத்ர் என்ற இடம் மதீனாவிலிருந்து ஏறத்தாழ ஒரு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம். மதீனாவை அண்மித்து எதிரிகள் வந்து நின்ற அந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பல பல ஏற்பாடுகளை அந்த உஹது பூமியில் போய் செய்கிறார்கள். அல்லாஹுடைய ஏற்பாடு, விதி, நாட்டம், எதிரிகளுடைய அந்த கடுமையான அவர்களுடைய அந்த வெறி, அந்த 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 கோபம், அவைகளெல்லாம் அங்கே இடம்பெறுவதை பார்க்க முடிகிறது. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு இடத்தில் ஏறத்தாழ ஒரு ஐம்பது பேர்கள் கொண்ட ஒரு சிறு குழுவை ஜபல் ருமாத் என்ற அந்த சிறிய மலை மலையின் மே மீது நிற்குமாறு பணிக்கிறார்கள். இன்று வரையிலும் அதை காண முடியும். உம்ரா ஹஜ் செய்யக்கூடியவர்கள் மதீனாவை தரிசித்தால் உஹதை தரிசி உஹதை போய் பார்க்கிற நேரத்தில் அங்கே அவர்கள் அந்த மலை மலைக்கு கூட ஏறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிறிய மலை, அந்த மலையில் ஏற்றப்பட்டிருந்த அல்லது ஏறிய ஐம்பது பேர்களில் ஒரு பதிமூணு பேர்கள் மாத்திரம் எஞ்சி இருக்க மற்ற அனைவரும் கீழே இறங்கி விடுகிறார்கள் ஏறத்தாழ. அது யுத்தத்தினுடைய நிலைமையை மறுபுறமாக கவிழ்த்து போடுவதற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. அதனுடைய சூத்திரதாரிகளாக இருந்த இருவரில் ஒருவர் ஹாலித் இப்னு வலீத். தங்களுக்கு பத்ரில் ஏற்பட்டதை போன்று மிகப்பெரிய தாக்குதல் வீழ்ந்து கொண்டிருக்கிறதே, இதற்கு என்ன செய்ய என்பதை சிந்தித்தவராக இன்னும் ஒரு முனையில் இருந்து கொண்டு விரண்டோடுகின்ற தன்னுடைய தோழர்களை திரட்டுகிறார்கள். மறுபுறமாக இக்ரிமா என்றும் எனும் எங்களுடைய இந்த தலைப்பின் தோழராக அல்லாஹின் தூதர் அவர்களுடைய சஹாபியாக பிற்காலத்தில் மாறிய இக்ரிமா அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவருமாக திரண்டு வந்து முஸ்லிம்களை சூழ முஸ்லிம்கள் நடுவில் தத்தளிக்கக்கூடிய ஒரு நிலைமை அங்கே ஏற்படுகிறது. அந்த சிறிய மலையில் இருந்த ஏறத்தாழ அந்த சிறிய தொகையினர் கொலை செய்யப்படுகிறார்கள், ஷஹீதாக்கப்படுகிறார்கள். ஏறத்தாழ எண்பது எழுபது இஸ்லாமியர்கள் சஹாபா தோழர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள் அந்த யுத்தத்தில். பத்ர் யுத்தத்தில் வெறும் பதினான்கு பேர் தான் ஷஹீதானார்கள். அல்லாஹுடைய ஏற்பாடு.
இந்த படை இந்த இந்த யுத்தத்தினுடைய தலைவராக எதிரி எதிரணியின் நின்று செயற்பட்ட அபு சுஃபியான் சொல்லுகிறார்கள், பத்ரில் நீங்கள் எங்களுக்கு தந்ததற்கு இதோ நாங்கள் உங்களுக்கு தந்தோம் என்று சொல்லி. நிலைமை இவ்வாறான முறையில் சென்று கொண்டிருந்த நேரத்தில் இக்ரிமா எனக்கூடிய இந்த தனிப்பட்ட நபரின் விடயத்தை எடுத்துக்கொண்டால் எதிரிகள் விடயத்தில் துணிந்து நின்று செயற்படக்கூடிய மும்முரமாக நின்று களமிறங்கி வேலை செய்யக்கூடிய அவர் என்பதை எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. உஹது யுத்தத்தில் மாத்திரமல்ல, அதன் பின்னால் ஹந்தக் யுத்தத்தின் பொழுது மக்காவாசிகள் அதே போன்று இஸ்லாத்தின் எதிரிகள் புதிய விதமான ஒரு நிலைமையை எதிர்கொள்கிறார் எதிர்கொள்கிறார்கள். குறிப்பாக மக்காவை சூழ, மதீனாவை சூழ என்று மிகப்பெரிய அகல் தோண்டப்பட்டு, குழிகள் தோண்டப்பட்டு எதிரிகள் உள்ளே வர முடியாத அளவுக்கு அங்கு மதீனா மற்றும் அதற்குள்ளே இருக்கக்கூடிய அவர்கள் உடைமைகள், உயிர்கள் பாதுகாக்கப்படுகின்றன. ஆனால் முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் என்று மும்முரமாக நின்று துணிந்து துடித்து துடிதுடித்து நின்ற இக்ரிமா இன்னும் சில தோழர்களுக்கு இந்த பெரும் பெரும் அகலை தாண்ட முடியாது என்ற ஒரு நிலைமை இருந்தாலும் ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா, உள்ளே புகுந்து இவர்களை தாக்க வேண்டும் என்ற கொடூரமான எண்ணத்தோடு இருந்தார்கள். அதன் அத அதற்குரிய ஏற்பாடுகளையும் பண்ணினார்கள். ஒரு சிறிய ஒரு ஒரு வழி விடப்பட்டிருந்த நேரத்தில் அதற்குள்ளால் உள்ளே புகுந்து விட்டார்கள் ஒரு சிலர். ஆனால் அவர்கள் அடித்து துரத்தப்படுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று ஃபத்ஹ் மக்காவின் பொழுது மக்கா வெற்றி கொள் வெற்றி கொள்ளப்பட்ட அந்த நேரத்தில் முன்கூட்டியே நான்கு பேர், நான்கு ஆண்கள் இரண்டு பெண்கள் விடயத்தில் அவர்களுக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் வழங்கப்பட்டிருக்கிறது என்று பிரகடனப்படுத்துகிறார்கள். யாரையும் யாரும் அவர்களை கொல்ல வேண்டாம் என்று. அப்படிப்பட்ட பிரகடனப்படுத்தப்பட்டவர்கள் ஒருவர் இக்ரிமா. இஸ்லாத்தை ஏற்றார், மறைமுகமாக அதை வைத்து வாழ்ந்து கொண்டு வந்தார். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அது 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 சம்பந்தமாக அல்லாஹ்வின் ஊடாக அறிவுறுத்தப்பட்டார்கள். எனினும் இக்ரிமாவுக்கு தெரியாது. சில நேரத்தில் நபி அவர்கள் அல்லது நபியின் தோழர்கள் தான் இஸ்லாத்துக்கு எதிராக நின்று செயற்பட்டதனுடைய விளைவு தனக்கும் மரணம் நேரும் என்று அவர்கள் என்ன செய்கிறார்கள், யமன் நோக்கி பயணிப்பதற்காக வேண்டி துஹாமா என்ற இடத்தை நோக்கி விரைகிறார்கள். அவருடைய மனைவி உம் ஹக்கீம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து தனது கணவனுக்கு பாதுகாப்பு ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட நிலைமையில் கணவனை சந்தித்து சந்திக்க செல்கிறார்கள். ஆனால் அங்கே அவர்கள் புறப்பட்டு சென்ற நிலைமையில் ஒரு மிகப்பெரிய புயல் அங்கே கடலில் கொந்தளிப்பு ஏற்பட்டு தட்டு தடுமாறுகின்ற நிலைமையில் கப்பலோட்டிகள் சொல்லுகிறார்கள், நீங்கள் நம்பின கடவுள்கள் விஷயத்தில் உங்களுக்கு உண்மையான நம்பிக்கை இருந்தால் நீங்கள் அவர்களை பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள் என்று. அந்த நேரத்தில் இக்ரிமா அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹின் விடயத்தில் ஒரு வாக்குறுதி அளிக்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், யா அல்லாஹ், எனக்கு இந்த நிலைமையிலிருந்து நீ பாதுகாப்பை அளித்து விட்டால், இந்த நிலைமையிலிருந்து என்னை நீ பாதுகாத்தால் யா அல்லாஹ், நான் அல்லாஹ்வின் தூதருடைய கையை பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வேன் என்று. இஸ்லாத்தை மறைத்திருந்தவர். அந்த நிலைமை அவ்வாறே நடைபெறுகிறது. நபியின் சபைக்கு அவைக்கு வந்து சொன்னதை போன்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் யர்மூக் யுத்தத்தில் ஷஹீதாக்கப்படும் வரையில் இஸ்லாத்தினுடைய பரவலாக்கத்திலும் தான், சேவை செய்வதிலும் தான், ஹலீஃபாக்களால் கொடுக்கப்படுகின்ற பொறுப்புகளை சரியான முறையில் செய்வதிலும் மும்முரமாக நின்று செயற்படுகிறார். யர்மூக் யுத்தத்தில் மும்முரமாக அவர்கள் செயற்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் அங்கே ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அவருடைய உடலில் ஏறத்தாழ எழுபது லட்சம் காயங்கள் அங்கே காணப்பட்டது என்று சொல்லி சொல்லப்படுகின்ற அளவுக்கு அவர் போராடி அங்கே ஷஹீதாக வீழ்கிறார். அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்ட நிலைமையில், ஆம் தோழர்களே, இஸ்லாத்துக்கு கடுமையான முறையில் எதிரிகளாக நின்று செயற்படக்கூடியவர்களும் அல்லாஹ்வின் நாட்டம் இருந்தால் அவர்களுக்கு இஸ்லாம் வெகு தொலைவில் இல்லை என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு பாடமாக இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பாடம் இருந்து கொண்டிருக்கிறது.